நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி உன் பேர சொல்லு பட்டி ரொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.
ஆ பெத்தவங்க செஞ்ச புண்ணியம்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா. உத்தமரு ரொம்ப ஒசந்தவரு, என்ன பெத்தவரு இந்த பெரியவரு. அவரை போல இங்க யாரும் இல்ல, அலசிப்பாரு நீ உலகத்துல.
அண்ணனுன்னா அண்ணனையா, அன்பு உள்ள மன்னனையா,
அண்ணன் அண்ணா அண்ணனையா, அன்பு உள்ள மன்னனையா,
ஊரெல்லாம் கொண்டாடும் உன் பேரையா. தன்னதா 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 தன்னதா.
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.
வெற்றியெல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் நல்ல பெருமை பெறும்.
சத்தியத்தை தினம் காத்து வரும் அந்த சாமி தரும் பல நூறு வரம்.
மனசு எல்லாமே கோவிலையா, அதுல நீதானே சாமி ஐயா.
நல்ல.
நேரத்திலையும் தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சுற்றி ஒரு ஒரு சூழ்ச்சி, ஒரு மாயம், ஒரு வதந்திகள் பரவிட்டே இருக்கும். அந்த மாதிரி நேற்று அதிமுக பாஜக கூட்டணி சேரும்போது அது அவங்க இரண்டு பேர் கட்சி முன்னாடி இருந்தாங்க, இல்லை அந்த அதுக்குள்ள நம்ம போக வேணாம். ஆனால் இங்கே இருக்க ஊடகங்கள், இங்கே இருக்க அரசியல் விமர்சகர்லாம் நேற்று உடனே எல்லா நியூஸ்லையுமே தேமுதிகக்கு வந்து சிங்கிள் டிஜிட் நம்பர் கொடுக்குறாங்க, அதனால கூட்டணி விட்டு வெளியே போகிறாங்கன்ட்டு. இன்னைக்கு கூட்டணி சேர்ந்தது வந்து ஏடிஎம்கே பிஜேபி. அவங்க அமித்ஷா வந்தார், அண்ணாமலையான விலகிட்டாங்க, நயினார் நாகேந்திரன் அவர் உள்ள வந்திருக்காரு, இன்னைக்கு இபிஎஸ் எல்லாரும் சேர்ந்துட்டாங்க. ஓகே, எங்க இருந்து எங்களை தேமுதிக வந்தது? எதுக்காக சிங்கிள் சீட்டு அப்படின்னு நீங்க போடுறீங்க? இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருஷம் காலம் இருக்கு. இப்ப இருந்தே தேமுதிக சிங்கிள் சீட்டு வெளியே போறாங்க. என்ன பயமா? இல்ல எனக்கு புரியல. ஏன்னா இப்ப இருந்தே மக்கள் மனசுல ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி தேமுதிக சிங்கிள் டிஜிட் கொடுக்கணும், சிங்கிள் டிஜிட் கொடுக்கணும். நீங்க யார் நிர்ணயம் செய்யறதுக்கு? எங்களோட மதிப்பு, எங்களோட கெப்பாசிட்டி என்னன்னு தேமுதிக காரனுக்கு மக்களுக்கு தெரியும். இனி ஒரு வருஷம் காலம் இருக்கு. அது சிங்கிள் டிஜிட்டா, டபுள் டிஜிட்டா, ட்ரிபிள் டிஜிட்டான்ட்டு எந்த கூட்டணி போறோமோ அந்த இரண்டு தலைவர்கள் முடிவு பண்ணுவாங்க. ஊடகங்களுக்கு என்ன அவசரம்? இனி எல்லா கட்சியிலையும் அடுத்த கட்ட தலைவர்கள் வராங்க. இன்னைக்கு நடிகர்கள் அரசியலுக்குள்ள வராங்க. இதை பார்த்து பயந்து ஓடுற கூட்டம் தேமுதிக இல்லை. ஏன்னா எதிர்நீச்சல் போட்டே வளர்ந்த கட்சி தேமுதிக. இன்னைக்கு நாங்க எல்லா எல்லா சவாலையும் தாண்டி இன்னைக்கும் அதுக்கு என்ன சவாலோ சண்டை போட ரெடியா இருக்கோம்.